அன்பு நண்பர்களே, நம்ம ஒரு நல்ல பதவியை அடையும் போதும் சரி, நாம் சொன்னால் கேட்பார்கள் என்று உணரும் போதும் சரி, நாம் அந்த நிலையை நம் மக்களுக்கு பலனுள்ளதாக அமைத்துக் கொள்ளும் போதுதான் நம் நல்வாழ்விற்கு அர்த்தமுள்ளதாக அமைகிறது.
கவனமா வாங்க, பொறுமையா வாங்க, எப்பயுமே சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க.
இந்த காவல் அதிகாரி தன் பணியை மட்டும் செய்தால் போதும். ஆனால் அது மட்டும் செய்யாமல் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு கணவன் மனைவி உறவு, மாணவர்களின் கல்வி மேம்பட தன் பொன்னான வார்த்தைகளால் அறிவுரை கூறுகிறார்.
வாழ்க்கை குட்டி வாழ்க்கை தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. நல்லா படிங்க, நல்லா படிங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா இருங்க, உண்மையா இருங்க, அன்பா இருங்க, அவ்வளவுதான்.
எனக்கும் நண்பர்களே, இந்த சேனல் மூலமாக மக்களுக்கு பலனுள்ள கருத்தை விதைக்கும் போது மனதிற்கு நிம்மதியாகவே இருக்கிறது. அது நூறு வியூ போனாலும் சரி, இருநூறு வியூ போனாலும் சரி, எனக்கு வியூ முக்கியம் இல்லை, மக்கள் நலன்தான் முக்கியம்.